நண்பர்களே, இன்றைக்கி நம்ம கேஸ் ஸ்டடியில் Apollo Hospital பங்கினுடைய மதிப்பீடை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஷேரோட விலை தான் என்னன்னு தெரியும். பட் அதனுடைய மதிப்பு அப்படிங்கிறது நிறைய பேர் தெரிஞ்சுக்கிறது இல்லை. அதை தெரிஞ்சவங்க மட்டும்தான் புத்திசாலித்தனமாக இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நான் இங்கே பதிவு பண்ணிக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நண்பர்களே, ஆகஸ்ட் 22, 2025இல் அப்போலோ ஹாஸ்பிட்டலுடைய க்ளோசிங் ப்ரைஸ் நியர்லி 8000 ரூபாய். எக்ஸாக்டாக சொல்லணுன்னா 7922 ரூபாய். இந்த ப்ரைஸில் இந்த ஸ்டாக்கை வாங்கலாமா அப்படிங்கிறது தான் நம்மளுடைய மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. ஸோ இதில் நீங்கள் பார்க்குறது விலை. ஸோ இந்த கம்பெனியினுடைய மதிப்பு, வேல்யூ என்னன்னு நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இந்த வேல்யூ கடந்த 10 ஆண்டுகளில் இதனுடைய ஆவரேஜ் வேல்யூ இருக்கும் இல்லையா, அதோட இது பாட்டமாக விற்கிது. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், அவங்க கிட்ட ஒரு 100 ரூபாய் இருக்குன்னா அந்த 100 ரூபாயில் ஒரு 50 மடங்கு அப்படின்னா என்னங்க, 5000 ரூபாய். ஸோ 5000 ரூபாய் விற்றுக்கிட்டு இருந்த ஸ்டாக்கு இன்றைக்கி 4500 ரூபா, 4700 ரூபான்னு விற்கிது. இது மற்றவங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். ஸோ இதனுடைய வேல்யூ இன்னுமே ஓவர் வேல்யூவாக இருக்கா இல்லை பையிங் வேல்யூக்கு வந்திருக்கா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த விஷயத்தில் நான் உங்களுக்கு குறிப்பாக எடுத்து சொல்லணும் அப்படின்னம்னா, ஸோ இவங்க சம்பாதிக்கிறது 100 ரூபாய் வருமானம் வருதுன்னா அதில் கிட்டத்தட்ட 18 ரூபாயிலேருந்து 19 ரூபா நிகர லாபமாக வச்சுருக்காங்க. ஸோ இந்த கம்பெனியினுடைய ஒட்டுமொத்த மார்க்கெட் கேபிட்டல் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1,13,913 கோடிங்க. ஸோ இவங்களுடைய இன்றைய சந்தை மதிப்பு 1,13,000 கோடிக்கு மேலே இருக்குது. ஸோ அவங்களுடைய டோட்டல் அசட் கிட்டத்தட்ட 20,644 கோடி அப்படிங்கிறத நான் இங்கே பதிவு பண்ணிக்கிறேன். ஸோ இவங்க foreign direct institutional investor FII அப்படிங்கிறவங்க 43% பங்குகளை வச்சுருக்காங்க. டிஐஐ அப்படின்னு சொல்லக்கூடிய டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர் 21% பங்குகளை வச்சுருக்காங்க. ஸோ மொத்தமாக நம்பர் ஆஃப் ஹோல்டர்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, எவ்வளோ பேர் இந்த ஷேரை வச்சுருக்காங்கன்னா 1,41,007 பேர் வச்சுருக்காங்க. ஸோ 1,41,000 பேர் இந்த ஷேரை வச்சுருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் மதிப்பிட பார்க்கணும். ஸோ இந்த தருணத்தில் சில முக்கியமான பாயிண்ட்ஸ் நடந்திருக்கு. ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம இந்த ஷேரை வாங்கலாமா விற்கலாமாங்கிறத நம்ம தனிப்பட்ட கன்சல்டிங்கில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது எல்லாமே எஜுகேஷன் பர்பஸ்க்கு தான். நம்ம எந்த ஷேரையும் வாங்குங்கன்னு சொல்கிறதில்ல, விற்றுருங்கன்னு சொல்கிறதில்ல. உங்களுக்கு அந்த நாலேஜை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுல நான் ரொம்பவுமே முனைப்பாக இருக்கேன். ஏன் அப்படின்னா சாதாரண மக்களும் அறிவின் துணையுடன் பணக்காரர் ஆகணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை.